ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வளர்பிறை சஷ்டி, குரு சஷ்டி. இந்த நன்னாளில் எல்லோரும் வாழ்க்கையில் மேன்மேலும் அபிவிருத்தியாகி உயர்ந்த நிலை அடைய வாழ்வில் வளத்தையும் செழிப்பையும் தரவல்ல ஒரு திருப்புகழ் தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்குமே சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற கனவு இருக்கும். அந்த கனவு நிறைவேற, செய்யும் தொழிலில் வெற்றி பெற, இம்மையில் பெண்ணுக்கு திருமணம் நிறைவேற, செல்வம் சேர, நிலையான செல்வ வளம் பெற, இவை அனைத்தையும் தந்து இறுதியில் மோட்சத்தையும் சேர்த்து ஐந்து வித வரங்களை தரவல்ல ஒரே பாடல் அருணகிரிநாதர் அருளிய முருகப்பெருமானின் திருப்புகழ் சிறுவை siruvapuri thirupugazh பார்க்கலாம். மனம் ஒன்றி சிறுவை கோனே பாலசுப்பிரமணிய பெருமானே என்று மனமுருகி இந்த திருப்புகழை பாடினால் மேற்சொன்ன ஐந்து வித பலன்களையும் சிறுவாபுரி முருகன் நமக்கு அளிப்பார் என்பதில் ஐயமில்லை. மேலும் சிறுவாபுரி முருகனை நாம் நினைத்தாலே போதும். இந்த பாடலில் சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான என்று கடைசி வரிகளில் நமது அருணகிரிநாதர் சொல்லியுள்ளார். சிந்தையில் சிறுவை முருகனை நினைத்தாலே போதுமாம். திருவண்ணாமலையை எப்படி நினைத்தாலே முக்தியோ அதே போல் நமது சிறுவாபுரி முருகனும். இந்த பாடலில் மகிழ்மீற மகிழ்கூற மகிழ்வாக இன்பமுற என்று நான்கு இடங்களில் மகிழ்ச்சி பற்றி பாடியிருப்பதால் இந்த திருப்புகழ் மகிழ்ச்சி திருப்புகழ் என்றும் அழைக்கப்படுகிறது. அதனால் இது அனைவரது வாழ்விலும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு திருப்புகழ். இந்த திருப்புகழ் பாடல் முழுவதும் துதிமயமாகவே அமைந்தது. முருகப்பெருமானுடைய அழகு மற்றும் அவன் அடியார்களின் உள்ளத்தில் எப்போதும் நீங்காமல் உரைகின்ற பெருமையை குறித்து சொல்கிறது. முருகப்பெருமான் மயில் மீது திருநடனம் புரிந்து வந்து அருளுதல் வேண்டும் என்ற வேண்டுகோளை கொண்டது இந்த திருப்புகழ். அப்படி முருகப்பெருமான் திருநடனம் புரிந்து வருங்கால் சிவபெருமான், உமாதேவியார், விநாயகப் பெருமான் கண்டு களிப்பார்கள். அந்த களி நடனத்தை கண்டு திருமாலும் திருமகளும் மகிழ்வார்களாம். மண்ணுலகத்தில் உள்ளோரும் முனிவர்களும் எட்டு திக்குகளிலும் உள்ளவர்களும் மட்டுமல்லாது இந்திரனும் பிரம்மதேவனும் எதிர்கண்டு மகிழ்வார்கள். இந்த கருத்து அமைந்த இந்த அற்புதமான திருப்புகழினை நாள்தோறும் தினந்தோறும் அவரவர் பூஜையில் சொல்லி வழிபடுவதாலும், மேலும் புது வீடு புகுதல் போன்ற கிரகப்பிரவேச நிகழ்ச்சிகளின் போதும் சொல்லி வழிபட நன்மைகள் வந்து சேரும் என்று வள்ளிமலை சுவாமிகள் சொல்லியிருப்பதாக பெரியோர்கள் கூறுகின்றனர். இந்த சிறுவாபுரி பற்றி சிறிது தெரிந்து கொள்ளலாம். அஸ்வமேத யாகம் செய்ய விருப்பம் கொண்டார் ராமபிரான். யாக பசுவாக குதிரையை ஏவிவிட அது வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தின் அருகில் வந்தது. அதை அங்கு வளர்ந்து வந்த ராமபிரானின் பிள்ளைகளான லவனும் குச்சனும் கட்டி போட்டுவிட்டனர். இது அறிந்து குதிரையை மீட்டு போக வந்தார் லக்ஷ்மணர். அவராலும் சிறுவர்களை வெல்ல முடியவில்லை. ராமபிரானே நேரில் வந்து சிறுவர்களிடம் போரிட நேர்ந்தது. இவ்வாறு சிறுவர்களான லவனும் குச்சனும் அம்பு விட்ட இடமே சிறுவரம்பேடு என்று வழங்கப்பட்டது. நாளடைவில் இதுவே சிறுவாபுரி என்று மருவியது. சிறுவாபுரி முருகனை வேண்டி இந்த மகிழ்ச்சி தரும் திருப்புகழை இன்று சஷ்டி முதல் தொடங்கி தினந்தோறும் துதித்து அந்த முருகப்பெருமானின் அருளால் வாழ்வில் ஆனந்தத்தையும் அனைத்து வளங்களையும் பெறுவோம். இப்ப திருப்புகழை தெரிந்து கொள்ளலாம். Siruvapuri Thiruppugazh. அண்டர்பதி குடியேற மண்டசுர உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளு மகிழ்வாக மண்டலமு முனிவோரும் எண்டிசையில் உளபேறு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற ஐந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடனாகும் விண்டு வரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணிமார்ப செம்பொனெழு செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மண மகிழ் மீற அருளாலே அந்தரியோடு உடனாடு சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளபேறு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடன் நாகம் விண்டு வரை மிகல் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணி மார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. இதன் பொருளை தெரிந்து கொள்ளலாம். தாமரை போன்ற திருக்கண்களை உடையவரே, தேவர்களின் மகளாக வந்த தேவயானையின் மணவாளரே, நிறையறிவு கொண்டவரே, உயர்ந்த திருத்தோள்களை உடையவரே, பொங்கி எழுந்த கடலை வற்றச் செய்து கிரௌஞ்ச மலையை பிளவுபடச் செய்து ஏழு மலைகளின் வலிமையையும் பாய்ந்து அழித்தவரே, தேவகுருவால் வழிபடப் பெற்றவரே, சுடர் வீசும் கூரிய வேலாயுதரே, குளிர்ந்த முத்துமாலையை அணிந்த திருமார்பரே, செம்பொன்னின் அழகு நிறைந்த திருமேனி உடையவரே, நல்ல தமிழின்பால் மிகுந்த நேசம் கொண்டவரே, முருகக் கடவுளே, எப்போதும் அடியார்களின் சிந்தையை குடியாக கொண்டவரே, குளிர்ந்த சிறுவை என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருத்தமையில் மிக்கவரே, தேவர் தலைவனாகிய இந்திரன் மீண்டும் தேவலோகத்தில் குடிபுகவும் நெருங்கி வந்த அசுரர்கள் மாண்டு மடியவும் தேவரீரது திருவருளாலே தேவர்களின் மனம் மிக மகிழும்படி செய்தவரே, காளியுடன் நடனமாடுகின்ற சிவபெருமானும் மகிழ்ச்சி அடையும்படியாகவும் விநாயகனும் உமாதேவியும் மிக களிப்படையவும் பூமியில் உள்ளோரும் முனிவர்களும் எட்டு திசையில் உள்ளவர்களும் இந்திரனும் பிரமனும் நேர் நின்று கண்டு களிக்கவும் லக்குமி தேவியுடன் திருமாலும் மகிழ்ச்சியும் இன்பமும் அடையவும் வலிமையான மயிலுடன் திருநடனம் புரிந்து அடியேன் முன்னர் வந்து அருள வேண்டும். இது இந்த பாடலின் பொருள். மனமொன்றி சிறுவைகோனே பாலசுப்பிரமணிய பெருமானே என்று மனமுருகி இந்த திருப்புகழை பாடினால் இம்மையில் பெண்ணுக்கு திருமணம், தொழிலில் வெற்றி, வீடு கட்டும் யோகம், செல்வம் என இவை அனைத்தையும் தந்து இறுதியில் மோட்சத்தையும் தருவார் சிறுவாபுரி முருகன். அனைவரும் இந்த நன்னாளில் தொடங்கி தினமும் இந்த திருப்புகழை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.